விருச்சிக ராசிக்கு ராகு 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். உங்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும். உங்களுடைய சொத்து, சுகம், வாகனத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த காலகட்டத்தில் வீடு, இடம், நிலம் இல்லாதவர்களுக்கெல்லாம் வீடு, இடம், நிலம் அமையறதுக்கான வாய்ப்புகளை ராகு கொடுப்பார். ஏற்கனவே நான் சொத்து வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னா வில்லங்கம் வராங்க, பார்த்துக்குங்க, கவனமா இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அதிலிருந்து ரிலீஸ் கிடைக்கும். இல்லை எங்கள் அம்மா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னா ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறேன், ராகு கேதுங்கிறது திருப்பி போடுறது. நல்லா இருந்தால் கெடுக்கும், கெட்டு போயிருந்தால் நல்லா பண்ணி விட்டுரும். அதான் ராகு கேதுவோட வேலை. அதே போல் உங்களுக்கு சொத்து சம்பந்தமாக வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னு வைங்களேன், அது சரியாகக்கூடிய காலம், கரெக்டான காலமாக இருக்கும். ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் மன உளைச்சல்ல இவ்வளவு காலம் இருந்திருப்பீங்க. 5ஆம் இடத்துல ராகு இருந்ததுனால தடை, தாமதம், எடுத்த காரியங்கள் எல்லாம் தோல்வி, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை, நண்பர்களை இழக்கிறது, நண்பர்கள் சேர்றது, நண்பர்களோட பிரிவினை வர்றது, இப்படி பல தொந்தரவுகளை உங்களுக்கு இந்த rahu ketu peyarchi 100% கொடுத்துருக்கும். இப்போ அந்த rahu ketu peyarchi கொடுத்துருந்தா கூட குரு உங்களை ராசியவே பார்த்துட்டு இருந்ததுனால எல்லாத்தையும் சமாளிச்சிங்க.